போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் நம்ம வந்து வீட்டு வேலைக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம். நிறைய பேர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்து போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு வந்து காலையிலேயே எழுந்திருக்க வேண்டியிருக்கு. எழுந்து வீட்டில் வந்து சமையல்லாம் வந்து முடித்து காலையில் சாப்பாடு, சில பேருக்கு வந்து வயசானவங்க கூட வந்து வீட்டில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குலாம் வந்து மதிய சாப்பாடு அப்படி எல்லாமே வந்து பண்ணி வச்சுட்டு தான் வந்து வேலைக்கு போக வேண்டியிருக்கு. இப்போ வந்து வேலைக்கு போகிற பெண்கள் தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் விட்டு வரும்போதே கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டரில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி அதெல்லாம் கஷ்டம். அதனால ரெடிமேட் மாவு கிடச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைகளில் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து பாக்கெட்டில் கிடைக்கும், நம்ம வாங்கி வைக்கிறோம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அது வந்து எவ்வளவு வந்து கெட்டது அப்படின்னு தெரியுமா? ஏன்னா வந்து அவங்க வந்து எப்போ தயாரித்தாங்களோ, அதுவும் நம்ம கடையில் வந்து எப்போ வாங்கினாங்களோ தெரியாது. அதை வந்து வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய கலப்படங்கள் வந்து கலக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு பல கெடு ஏற்படும். வந்து சீக்கிரமாக வந்து ஜெமிக்காது. இட்லி சாப்பிட்றது அப்படின்னா எதுக்காக சாப்பிட்றோம் அப்படின்னா, இட்லி வந்து நல்ல முறையில் வந்து நமக்கு வந்து வேக வச்சது அப்படின்னால வரும். ஆனால் இந்த இட்லி சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல வந்து செமிக்கவும் செய்யாது, கூட கொஞ்சம் கெட்டது தான் நடக்கும். அதில் என்னென்ன கலக்கிறாங்க, புண்ணுக்கு போடுறதெல்லாம் வந்து கலக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி மாவை நம்ம வந்து வீட்டில் எல்லாருக்குமே கொடுக்குறோம். வயசாகி அத்தனை பேருமே வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து சாப்பிட்றோம். சாப்பிடும்போது அவங்க உடலுக்கு பாதிப்பு ஏற்படலாம். இந்த மாதிரி இட்லி பொடிகள் இட்லிலாம் ரெடிமேடில் வந்து வாங்கவே வராங்க. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் இருக்க டைம் இருக்குது. அப்போ வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபு இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசானவங்க இருக்காங்க. இப்போ எங்கள் மாமியார் மாமனார் இருக்காங்க, அவங்கள கவனிக்கணும், வீட்டில் வீட்டு வேலையை பார்க்கணும், இது பண்ணணும். அது போக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ வீட்டில் வேலை இருக்குது. அப்போ நம்ம அரைக்க வேண்டாம், அதான் இது ஈஸியாக கிடைக்குது. இப்போ கிரைண்டரை வந்து வீட்டில் எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் பார்க்குற எத்தனை பேர் கிரைண்டரை மூடி தான் வச்சுருக்காங்க, வரதே கிடையாது, வாங்குறதே இல்லை. இப்போ ரெடிமேடு தான் கிடைக்குதே, எதுக்காக போட்டு நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கண்டிப்பாக வந்து வாங்கவே வாங்க, எந்த அவசரத்துக்கும் வாங்காதீங்க. இப்போ நான் கூட வந்து ஆரம்பத்தில் கடையில் தான் வந்து வாங்கிக்கிட்டு இருந்தேன். அப்போ கிரைண்டரு இல்லை, உடஞ்சி போனதுக்கப்புறம் வாங்கலை. சரி வாங்க வேண்டாம், வீட்டில் இடம் இல்லைன்னு. அதுக்கப்புறம் பார்த்தோம் தான் எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்தது, அந்த அவ்வளோ இதெல்லாம் வந்து கலக்கிறாங்களா, அப்போ இவ்வளோ கெட்டதா அப்படி சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனடியாக வந்து கிரைண்டர் வந்து வாங்கினேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் அரைச்சேன். நான் வாரத்துக்கு ரெண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கண்டிப்பாக வந்து அரைச்சிருவேன். அரைச்சி வந்து நம்ம உடனே சூடாக வந்து சாப்பிடும்போது வந்து நமக்கு இட்லி வந்து சாப்பிட்றது வேக வச்ச உணவு உடலுக்கு வந்து நல்லது அப்படின்னு தான் சாப்பிட்றோம். ஆனால் இப்படி வந்து இட்லி சாப்பிடும்போது உங்களுக்கு கேடு தான் வந்து ஏற்படும், உங்களுக்கும் கேடு ஏற்படும், உங்கள் உறவுக்காரங்க உங்கள் வீட்டில் உள்ள சாப்பிட்றவங்களுக்கு இருக்கும். அதனால் இந்த இட்லி மாவு வாங்கவே வாங்காதீங்க. ஆனால் அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி கொடுக்குறாங்க. அப்படி நீங்கள் வாங்கலாம், அது வந்து தப்பே கிடையாது. நம்ம கண் முன்னாலே பார்க்குறோம். நிறைய பேர் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க. கிரைண்டரில் அப்படியே வந்து அரைச்சி வந்து கொடுக்குறாங்க. அந்த மாவு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் கடைகளில் வந்து ரெடிமேட் மாவு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க, அதை மட்டும் வாங்காதுங்க. அதுவும் எங்கே எங்கள் பக்கத்தில் கடையில் பண்ணுற அநியாயம் இருக்கே அப்பா. அவங்க என்ன பண்ணுவாங்க, பேஞ்சு இருபது நாளாக வியாபாரமே ஆகாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருப்பாங்க. அப்போ அது என்ன ஆகும், அப்படியே பெருசாக வந்து பார்த்திங்கன்னா தொ தொப்பை மாதிரி இவ்வளோ பெருசு வீங்கி கிடக்கும். அதை கையில் கொடுப்பாங்க. இது எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்டால் ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துக்குங்க, எப்போ வந்து அரைச்சாங்களோ எப்போ மிஷினில் போட்டாங்களோ அதை தூக்கி அவர் பேஞ்சு இருபது நாளாக ஃப்ரீசரில் வச்சுருக்காரு. அதை கொடுத்து ஒரு ஒரு மணி நேரம் தண்ணிக்குள்ளே போடுமா சொல்லுவார். நான் தண்ணிக்குள்ளே போட்டதுக்கப்புறம் வந்தது அது திறந்தாலே வீடெல்லாம் நாற்றம். அந்த மாவை சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து எப்படி இருக்கும் பாருங்கள், அப்படிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ நமக்கு மாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிரைண்டரே வந்து வாங்கினேன். இருக்கோ இடம் இல்லையோ ஆரோக்கியமாக நம்ம வந்து வாழணும். எவ்வளோ நாள் இருக்கோம் அப்படின்னு ஒரு முக்கியம் கிடையாது. நோயும் நொடியுமா நம்ம இருக்கணும் அவசியம் கிடையாது. நமக்கும் வந்து கஷ்டம் இருக்கக்கூடாது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாது. அப்படி வந்து சந்தோஷமாக வாழணும், ஆரோக்கியமாக வாழணும். சாப்பிட்ற சாப்பாடை ஆரோக்கியமாக வந்து சாப்பிடணும் அப்படின்னா அந்த மாதிரி மாவை எந்த அவசரத்துக்கும் வாங்கவே வாங்காத. உப்புமா கூட கிண்டி சாப்பிட்ருங்க, ஆனால் அந்த ஒரு இட்லி மாவை மட்டும் கண்டிப்பாக வாங்கவே வாங்காதீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடுகள்லேயே வந்து அரைச்சி கொடுக்குறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் நின்னா கூட வந்து தந்துடுவாங்க. இல்லைன்னா நீங்கள் வேலைக்கு போகும்போது சொல்லிட்டு போனால் கூட திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து அவங்க வீட்டிலலாம் வந்து வாங்கிக்கலாம். இப்போ எங்கள் திருநெல்வேலியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டிலலாம் வந்து அரைச்சி கொடுப்பாங்க. திருநெல்வேலியிலலாம் நிறைய வந்து நாங்கள் வந்து வாங்க மாட்டோம். இப்போ வந்து ஒரு வீடு வீடுகளில் தான் வாங்குவோம். வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கெஸ்ட்டு வந்துட்டாங்க, எக்கச்சக்கம் மாவு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க வீடுகளில் வந்து அப்படியே அரைச்சி கொடுப்பாங்க. அங்கே போனோன்னா உடனே நம்ம வந்து அப்படியே கண் முன்னாலே கிரைண்டரில் போட்டு அப்படியே மாவை கொடுத்துருவாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை விலை கூடனாலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் சில பேர் வந்து கடையில் போய் வாங்குறாங்க, ஏன்னா இல்லை விலை கம்மின்னு. அப்படி ஒரு நாள் நீங்கள் வாங்கவே வா வாங்காதீங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு நாள் வாங்கவே வாங்காதீங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து கெடுதல் கெடுதல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வா என்றைக்குமே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமாக இருக்கணும். நமக்கு மட்டும் ஆரோக்கியமாக கிடையாது, நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்குமே வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். ஹலோ அம்மா வணக்கம்னு போட்டிருக்கீங்க. வணக்கம்ங்க. நீங்கள் எந்த ஊர்னு போட்டிருக்கீங்க? என்னோட சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் வந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து ரெண்டு பேர் பார்த்தா கூட வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கல. இந்த சே என்னுடைய வந்து ஒரு நல்ல கருத்துக்கள் வந்து நான் போடுறேன். அந்த கருத்துக்களை ரெண்டே ரெண்டு பேருக்கு போய் சேர்ந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா எனக்கு ரெண்டாயிரம் பேர் வந்து பார்க்கணும், எனக்கு லட்சக்கணக்கான வந்து பணம் வரணும் அப்படிங்கிற வந்து ஆசையில் நான் வந்து போடல. என்னோட கருத்துக்களை ஒரு ரெண்டு பேருக்கு போய் நல்ல கருத்துக்கள் போய் சேர்ந்தா கூட நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதனால் எந்த ஒரு அவசரமாக இருந்தாலும் இந்த மாதிரி இட்லி மாவு வந்து வாங்கவே வாங்காதுங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் நிறைய ஹிந்திக்காரங்களாம் இருக்காங்களா, அவங்கக்கிட்டலாம் வந்து நான் சொன்னேன். ஆனால் அவங்களுக்குலாம் வந்து கிரைண்டரில் அரைச்சி அதெல்லாம் வந்து தெரியாது. அதனால அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க. இங்கே இந்த கடைகளில் வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த மாவை தான் வாங்காங்க வாங்குறாங்க. நான் கூட சொன்னேன், இந்த மாதிரி மாவெல்லாம் நீங்கள் வாங்காதீங்க, அது நல்லது கிடையாது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இட்லி தோசைலாம் பண்ண தெரியாது. ஓரளவு சொல்லி கொடுத்ததுனால கரைச்சி கரைச்சி அப்படியே வந்து இட்லி பண்ணுவாங்க. அதேமாதிரி தோசையும் பண்ணுவாங்க. அவங்க சொன்னாங்க, ஆமாம் அப்படி கட்டு இருந்தாலும் சரி எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, கரைச்சி தண்ணி ஊற்றி டக்குன்னு ஒரு இட்லி தோசை பண்ணலாம், மாவெல்லாம் எங்களுக்கு அரைக்க தெரியாதும்மா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி அவங்க வந்து சொன்னேன், இந்த வகையில் நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைச்சி வைக்கிறது இங்கே கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படிலாம் வந்து கொடுப்பாங்க. ஹிந்திக்காரங்களாம் வந்து இட்லி தோசையை வந்து எல்லாருமே இட்லி சாம்பார் சட்னி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், சாம்பார் எப்படி பண்ணணும், இட்லி எப்படி பண்ணணும் அப்படி சொல்லி நிறைய வந்து நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அவ இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது, ஓரளவு நல்லா பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து இட்லி மாவை எந்த அவசரம் இதாக இருந்தாலும் சரி வாங்கவே வாங்காதீங்க. நல்ல ஒரு சாப்பிட்ற சாப்பாடை நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படி வாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, ஆண்கள் மட்டும் இல்லை பெண்களும் வேலைக்கு போக வேண்டியிருக்கு. அப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு பத்து மணிக்கு போகணுன்னா வந்து பார்த்திங்கன்னா எட்டு வீட்டில் எட்டு மணிக்கு கிளம்பும், எட்டு மணிக்கு கிளம்புன்னா வந்து அஞ்சு மணிக்கு க வந்து இருக்க எங்கள் அக்கா வந்து அப்படி தான் செய்வாங்க. எட்டு மணிக்கு எங்கள் அக்கா வந்து அஞ்சு மணிக்கு டீச்சராக இருக்கணும்னா அஞ்சு மணிக்கே எழுந்துருவாங்க. எழுந்து குளிச்சுட்டு வந்து காலையில் சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு மத்தியான சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சு எல்லாம் வேலை முடிக்கவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கிளம்பி அவங்க பஸ் பிடிச்சி வேலைக்கு போகிறதுக்கு ஒம்பது ஒம்பதரை டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்து ஓடுவாங்க. அந்த மாதிரி வேலைக்கு போகிற எல்லாருமே நம்ம பார்க்குறோம், ஐயோ எனக்கு நேரம் ஆச்சு, வீட்டு வேலை செய்யறதுக்கு டைம் கிடையாது. அதே சமயம் அதே வீட்டு வேலை சமையல் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு டைம் வந்து ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து வீட்டு வேலை வந்து எங்கே வந்து செய்கிறது சொல்லுங்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான, அப்போ வந்து ஏதாவது ஒரு அந்த வேலைகளை குறைக்க வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன வேலை இருக்காதா அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி மாவு வந்து இது இட்லி மாவு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். எல்லா ஊர்லேயுமே இப்போ வந்து நிறைய இடங்கள்ல வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இட்லி மாவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய இடங்கள்ல கம்பெனியில் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் அது எல்லாமே கலக்கிறாங்க. என்னென்ன நாங்கள் கலக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் வந்து போட்டிருப்பாங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பாக்கெட் பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து பாருங்கள், அதில் வந்து போட்டிருப்பாங்க என்னெல்லாம் அந்த மாவில் வந்து கலந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் படித்து பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாவது தடவை அந்த மாவை நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. இல்லை இந்த மாவு தான் வேணும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இட்லி பண்ணும்போது ரொம்ப நல்லா வரும், தோசை பண்ணும்போது வந்து ரொம்ப நல்லா வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவுனுடைய இங்கே வந்து வயத்தில் போட்டதுனால கண்டிப்பாக ஜெமிக்காது. ஏண்டா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இட்லி வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்.
சொல்லுங்க விக்னேஸ்வரன், சொல்லுங்க. அதனால் இந்த எந்த அவசரம் ஆத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து இதை வந்து ஒரு நாளும் வாங்கவே வாங்காதீங்க. இட்லி இட்லி மாவு மட்டும் கிடையாதுங்க. கடைகளில் வாங்குகிற நிறைய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கலப்படமாக தான் இருக்குது. இப்போ எந்த பொருள் தான் வந்து கலப்படம் இல்லை சொல்லுங்கள்? எல்லா பொருளுமே வந்து கலப்படமாக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து கிராம என்ன பண்ணுவாங்க, ஒன்றுமே கடையில் வாங்க மாட்டாங்க. மொட்டை மாடியில் போனீங்கன்னா நம்ம நிற்கிறது கூட இடம் இருக்காது. பார்த்திங்கன்னா மிளகா வத்தல், கொத்தமல்லி, அது கோதுமை, என்னெல்லாம் உண்டோ சாமான் உண்டோ வரிசையாக வெயிலில் பறப்பாங்க. வெயிலில் பருத்தி வச்சுருப்பாங்க. அவங்களோட வேலையே அதுதான். ஃபுல்லாக வெயிலில் பருத்தி வச்சுருப்பாங்க. ஒரு பக்கம் கொத்தமல்லி, ஒரு பக்கம் அந்த ஆட்டா வாங்க மாட்டாங்க. கோதுமையை வந்து திரிச்சி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகா வத்தல் ஒரு பக்கம் மிளகாத்தூள் குமிச்சு போட்டிருப்பாங்க. மிளகா வத்தல் இன்னொரு பக்கம் கொத்தமல்லி, என்னென்ன சாமான் இருக்கோ அந்த மிளகு எல்லாத்தையும் வெயிலில் நிறைய போட்டிருப்பாங்க. வச்சுட்டு அதை ஃபுல்லாகவே வந்து அதை எல்லாத்தையும் திரித்து திரித்து திரிச்சு திரித்து ஒன்று கூட கடையில் வாங்க மாட்டாங்க. எல்லாமே நான் கூட அப்படி செய்ய மாட்டேன். எனக்கு கூட வந்து இருக்கும் இந்த மிளகா வந்து போடும்போது பார்க்கணும்னா கையெல்லாம் வந்து என் கையெல்லாம் வந்து சிவப்பு சிவப்பாக ஒட்டி இருக்கும். அப்போ நான் கேட்பேன், ஐயோ இதில் கூட வந்து கலப்படம் பண்ணுறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி. எனக்கு சுத்தமாக அந்த கலப்படம் இதே வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஐயோ இந்த கலப்படம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே அவங்க கண்டிப்பாக கலப்படம் பண்ணுறாங்கன்னு நம்மளால் தெ நமக்கு தெரியும். சாப்பிட்ற சாப்பாட்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா கை கழுவுனா கை ஃபுல்லாகவே சோப்பாக வந்து ஒட்டிடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டிக்கு வந்து கொடுப்பாங்க அந்த தால், அதெல்லாம் பார்த்திங்கன்னா கை ஃபுல்லாக வந்து மஞ்சள் ஒட்டியிருக்கு, சோப்பு ஒட்டியிருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கலக்கிறாங்க அப்படின்னு வந்து தெரியுது. இப்படி வந்து கலப்பட பொருட்களை முடிஞ்ச வரை வாங்கலாம். என்றைக்கோ ஒரு நாள் வந்து நம்ம போகிறோம், ஹோட்டலில் சாப்பிட்றோம் அப்படின்னா பரவாயில்ல. இதையே வழக்கமாக வந்து நிறைய பேர் வந்து ஹோட்டலில் டெய்லியே சாப்பிட்றாங்க. அப்படிலாம் சாப்பிடும்போது உடம்பை வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கும். இந்த கலர்லாம் வந்து உடம்புக்கு சுத்தமாக வந்து நல்லதே கிடையாது. அதனால் முடிஞ்ச வரை நல்ல உணவுப் பொருட்களே வந்து வாங்கி சாப்பிடுங்க. அதுதான் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.